இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயன்கள், தீவினை கர்ம பயன்கள் என்ன, இந்த ராசியோட கர்ம பலன்கள் என்னென்ன, எப்படி போக்குவது அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். ஒரு மனுஷன் நல்லது கெட்டது ஈஸியாக புலப்பட்டுட்டாலே அவங்க பயணங்கள் வேகமாக இருக்கும். ஆல்ரெடி தெரிஞ்ச ரூட்டில் போகிறது ரொம்ப ஈஸி, தெரியாத போகும்போது பயந்து பயந்து போவோம். சிம்ம ராசி ஒன்று ஜெயித்தால் பல பேர்த்த வாழ வச்சிரும். குடும்பத்துக்கு ஒரு சிம்மம் இருக்கணும் அப்படிங்கிறது பொது. ஏன்னா தோளில் தாங்கிட்டு போங்க, குழந்தையாக இருக்கும், குடும்ப சுமையை தாங்க ரெடியாக இருக்கும், தலைமை பொறுப்பு தானாக இருக்கும். கல்லூரி, சங்கங்கள், சபைகள் முன்னாடி நிற்கிற ராசி சிம்ம ராசியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு இனிஷியல் பாயிண்ட் இவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, தெரியல, இல்லை விசாரித்து சொல்கிறாங்க, அது அடுத்தது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னங்க நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி நிற்க அந்த ராசி நிற்கும். இந்த ராசி பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு ரெண்டாம் அடி புதனாக வருவதால் மேடை பேச்சுகள் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெசன்டேஷன் கொடுக்குங்க. ஒரு 10 பேர் இருக்கிற சபையில் பேசணும், இது சாதாரண ஆளுக்கு. இதே நல்ல மற்ற கிரகங்கள் மற்ற இதெல்லாம் அமைப்பாக இருந்தால் 1000 பேர் கொண்ட சபைக்கு முன்னாடி தைரியமாக பேசி கைத்தட்டல் வாங்கும். இவர் பேசுகின்ற ஒரு காணொலியோ ஏதோ ஒரு விஷயம் உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு மற்றவங்களுக்கு புரிதல் ஏற்படுத்தும். பேச்சு திறமை இல்லை உள்ள ராசி. மனசுக்குள்ளே எந்த ஒரு அதாவது இவ்வளோதான் வெளி சிம்ம சூரியன் கோபமாக இருந்தால் கூட உள் மனதில் அவ்வளோ சாஃப்டாக இருப்பாங்க. இரக்க குணம் உண்டு. அசுர குணம் இரக்க குணம் ரெண்டும் கலந்தது சிம்மராசி. அப்போ இவங்ககிட்ட டீல் பண்ணுற ஆளை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். ராசிக்கு 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி ரெண்டுமே ஒரே அதிபதி சனி. பொதுவாகவே இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம் வேலைக்கு செல்கின்ற வரன் இல்லை வருமானம் உள்ள வரன் வர வாய்ப்புண்டு. ஆண் பெண் யாராக இருந்தாலும் பிஸ்னஸாக வேலையாக ஃபஸ்ட்டு வேலை, ஃபஸ்ட்டு சில காலம் வேலைக்கு போயிட்டு பின்னர் தான் நிறைய பேர் பிஸ்னஸ் மாறக்கூடிய அம்சம் இருக்கும். தனித்துவம் மிக்க ராசி அந்த ராசி. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயன்கள், தீவினை கர்ம பயன்கள் என்ன, இந்த ராசியோட கர்ம பலன்கள் என்னென்ன, எப்படி போக்குவது அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். ஒரு மனுஷன் நல்லது கெட்டது ஈஸியாக புலப்பட்டுட்டாலே அவங்க பயணங்கள் வேகமாக இருக்கும். ஆல்ரெடி தெரிஞ்ச ரூட்டில் போகிறது ரொம்ப ஈஸி, தெரியாத போகும்போது பயந்து பயந்து போவோம். அதை பற்றி பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
சிம்ம ராசி ஒன்று ஜெயித்தால் பல பேர்த்த வாழ வச்சிரும். குடும்பத்துக்கு ஒரு சிம்மம் இருக்கணும் அப்படிங்கிறது பொது. ஏன்னா தோளில் தாங்கிட்டு போங்க, குழந்தையாக இருக்கும், குடும்ப சுமையை தாங்க ரெடியாக இருக்கும், தலைமை பொறுப்பு தானாக இருக்கும். கல்லூரி, சங்கங்கள், சபைகள் முன்னாடி நிற்கிற ராசி சிம்ம ராசியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு இனிஷியல் பாயிண்ட் இவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, தெரியல, இல்லை விசாரித்து சொல்கிறாங்க, அது அடுத்தது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னங்க நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி நிற்க அந்த ராசி நிற்கும். ஒன்று திரட்ட ஒரு அனைவரும் யூனியனாக மாற்றுது. சிங்கம் ஒன்று மட்டும்தான் கூட்டமாக வேட்டைக்கு போகும். சிங்கம் மட்டும்தான். மற்ற சிறுத்தையை பாருங்கள், புலியை பாருங்கள், தனித்து வேட்டைக்கு போயிட்டு வரும். இந்த ஒரு ராசி ராஜவம்சமாக இருந்தாலும் கூட்டமாக கணவன் மனைவி குழந்தைகளோடு இருக்கிற மாதிரி. ரைட். இந்த ராசிக்கு பேச்சு திறமை நல்லாயிருக்கும், பேச்சால் லாபம். இந்த ராசி பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு ரெண்டாம் அடி புதனாக வருவதால் மேடை பேச்சுகள் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெசன்டேஷன் கொடுக்குங்க. ஒரு 10 பேர் இருக்கிற சபையில் பேசும். இது சாதாரண ஆளுக்கு. இதே நல்லா மற்ற கிரகங்கள் மற்ற இதெல்லாம் அமைப்பாக இருந்தால் 1000 பேர் கொண்ட சபைக்கு முன்னாடி தைரியமாக பேசி கைத்தட்டல் வாங்கும். இவர் பேசுகின்ற ஒரு காணொலியோ ஏதோ ஒரு விஷயம் உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு மற்றவங்களுக்கு புரிதல் ஏற்படுத்தும். பேச்சு திறமை இல்லை உள்ள ராசி. இந்த ராசிக்கு நான் எப்போவுமே சிம்மத்துக்கு ரெஃபர் பண்ணுவேன். ஃபோன், மீடியா, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி தகவல் தொடர்பு சாதனங்கள் ரொம்ப கவனமாக கரெக்டாக கையாளணும். உங்களுக்கு அதில் லாபம் உண்டு. நிறையா இந்த எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு நான் லிங்க்டின் அந்த மாதிரி லிங்க்டின் ப்ரொஃபைல் இதெல்லாம் போட்டு வைங்க. ஒரு சினிமா சம்மந்தப்பட்டவராக சார் உங்களுக்குன்னு யூடியூப் சேனல், உங்களுக்கு ஃபேஸ்புக் இதெல்லாம் பாருங்கள், சக்ஸஸ் ஆகும் இந்த ராசிக்கு. ரைட். இன்னும் நிறைய விஷயம் பேசுவோம். முதல்ல இந்த ராசிக்கு தகவல் தொடர்பு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும், சக்ஸஸ் ஆகும். கம்ப்யூட்டேஷனல் துறையாக இருக்கலாம், பேங்க் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, கணக்கு வழக்குகள் எழுதுவது, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதில் பயணங்கள் அனைத்தும் லாபம் பெற ராசி இது. இந்த ராசிக்கு க்ரீன் இங்கில் கையெழுத்து போடுற யோகம், அது ஒரு என்ன கவர்மெண்ட் எம்ப்ளாயி. இதே மற்றவங்களாக இருந்தால் இந்த மெயில், இன்றைக்கி மெயில் இல்லையா, மெயில் அப்ரூவல் பண்ணுறது, இவர் பேசுகிற பேச்சை கேட்க 10 பேர், கமாண்டிங் பவர். இவருக்கு 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி பொதுவாகவே இவருக்கு சொத்து உண்டு. அந்த சொத்தில் ஒரு சிக்கல் வரும், அந்த சிக்கல் அப்புறம் தீர்வு பெற்று லாபம் வரும். இந்த ரூட்டே தான், சொத்து பிரச்சனை சிக்கல் வரும், அவர் ரூட்டு கிளியர் ஆகும். இப்போ வண்டி வாகனத்தில் இந்த ராசிக்கு எது எடுத்தாலும் பிராண்டிங் வேல்யூ, பிராண்டடாக இருக்கணும், பிராண்டிங் வேல்யூவாக இருக்கணும். அந்த ராசிக்கு ரொம்ப பிடிக்கும். நானே ரெஃபர் பண்ணுவேன், ஒரு பிராண்டிங் வேல்யூவாக இருக்கிற மாதிரியே பயன்படுத்துங்க. இது ரொம்ப இந்த ராசியோட அம்சம். இது இடம், வீடு, வண்டி இதெல்லாம் நிறையா உண்டு. நீர்நிலை சம்மந்தப்பட்டது இருக்கும். பொதுவாக சிம்மராசிக்காரங்க போர் போட்டால் நிறைய தண்ணி வேலை வந்துடும். அடிக்கடி இந்த ராசி மலை பிரதேசத்தை லைக் பண்ணும். ஹில் ஸ்டேஷன், மலையை நிறையா இந்த சின்ன பசங்க போகும்போது சொல்லுவேன், டீ குடிக்கிறதுக்காக ஊட்டிக்கு போனேன், டீ குடிக்கிறதுக்காக அந்த ஊருக்கு போனேன், இந்த லடாக் இந்த மாதிரிலாம் போகிறதுல நிறைய பேர் சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கும். போன ஒரு 5 பேர் போகிறாங்கன்னு இல்லை, ராசி கேளுங்க, அதில் 3 சிம்மமாக இருக்கும். சிம்மம் தொடர்பு இல்லாமல் லக்னாதிபதியோ ராசியோ சிம்மத்தில் இல்லாமல் அது நடக்காது. ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு இனிஷியல் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி இந்த ராசியோட அம்சமே. ராசிக்கு 5ஆம் அதிபதி குருங்க. மனசுக்குள்ளே எந்த ஒரு அதாவது இவ்வளோதான் வெளி சிம்ம சூரியன் கோபமாக இருந்தால் கூட உள் மனதில் அவ்வளோ சாஃப்டாக இருப்பாங்க. இரக்க குணம் உண்டு. அசுர குணம் இரக்க குணம் ரெண்டும் கலந்தது சிம்மராசி. அப்போ இவங்ககிட்ட டீல் பண்ணுற ஆளை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். ராசிக்கு 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி ரெண்டுமே ஒரே அதிபதி சனி. பொதுவாகவே இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம் வேலைக்கு செல்கின்ற வரன் இல்லை வருமானம் உள்ள வரன் வர வாய்ப்புண்டு. ஆண் பெண் யாராக இருந்தாலும் பிஸ்னஸாக வேலையா, ஃபஸ்ட்டு வேலை, ஃபஸ்ட்டு சில காலம் வேலைக்கு போயிட்டு பின்னர் தான் நிறைய பேர் பிஸ்னஸ் மாறக்கூடிய அம்சம் இருக்கும். தனித்துவம் மிக்க ராசி அந்த ராசி. ராசி நிறைய பேர்த்துக்கு தன் தந்தை தன் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தந்தை நின்று முழுசாக பண்ண முடியலை, வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. அப்பா பார்த்து இந்த பொண்ணை ஃபிக்ஸ் பண்ணார் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ராசிக்கு இந்த அம்சம் நிறைய பேர்த்துக்கு அப்படி அமையலை. அப்பா பார்த்து போட முடியல, இது பண்ணாங்க அப்படின்லாம் மாறுது. இந்த ராசி நிறைய பேர் குழந்தையை தத்து கொடுத்து எடுத்த இதாக இருக்குது. ஒரு சிலர் இந்த ஒரு குழந்தை போதுங்கிறாங்க, அடுத்த மேலே பார்த்தீங்கன்னா மிஸ்கரேஜ் இந்த மாதிரி ஆகிருக்கும். இப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னம் இருக்கிறவங்க நல்லா பாருங்கள். சிம்ம ராசியோ சிம்ம லக்னமாக இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குற ஆணாக இருந்தால் அடுத்த இருக்கிறவங்க ஆணாக இருக்க வாய்ப்பில்லை, பெண்ணாக இருக்கும். முக்கால்வாசி பேர்த்துக்கு இதாங்க. இப்போ நான் ஆண் சிம்ம ராசி பார்க்குறீங்கன்னா அடுத்த குழந்தை பெண்ணாக இருக்கும், ஆண் இருக்க வாய்ப்பில்லை. அதே பெண்ணாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது ஆணாக இருக்கும், இல்லை வாரிசே இல்லை. இதுதான். இப்போ சிம்மத்துக்கு என்ன ஜெண்டரோ அதுக்கு அடுத்த ஜெண்டர் வர வாய்ப்பில்லை. அப்படி ஜெண்டராக இருக்கிறாங்கன்னா ஜாதகம் பார்த்து தத்து கொடுத்து எடுக்கணுமான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த ராசி இந்த பொதுவாகவே பொது தத்துவம். இந்த ராசிக்கு தொலைதூரம் சென்று படிக்க அமைப்பு உண்டு. இந்த ராசிக்கு நான் சொல்ல ரெஃபர் பண்ணுவேன், ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் சென்று படிங்க. புகழ்பெற்ற கல்லூரியில் படிக்க அமைப்பு உண்டு. ஏதோ ஒரு இதில் உங்களுக்கு என்ட்ரி சீட் கிடச்சிரும். மெடிசன், அரசியல் இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக பக்குவம் வரும். ஆடிட்டர்லாம் உங்கள் ஃப்ரெண்டு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த ராசி நிறைய ஃப்ரெண்ட்ஸு சேர்த்துக்கும். இவங்க போனாலே அங்கே சந்தோஷங்கள் இருக்கும். பிஸ்னஸ், எந்த ராசி இருந்தாலும் பிஸ்னஸ் ரொம்ப நேக்காக பண்ணும். நண்பர்கள், இவங்க ராசியில் நண்பர்களோட ஒருத்தர் விவசாயத்தில் இருப்பார், சினிமாவில் இருப்பார், அதுக்கப்புறம் ஒருத்தர் ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, அந்த மாதிரி நண்பர்கள் ராசி பிடிச்சி வச்சுக்கோ அமைப்புண்டு. இப்போ 10ஆம் அதிபதி தொழிலில் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு பால் சம்மந்தப்பட்ட உணவு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் ஒரு அமைப்புண்டு பார்க்கலாம்.
அடிக்கடி திருப்பதி பெருமாள், பூர்வ நட்சத்திரம் மட்டும்தான் திருப்பதி வேண்டாம், மற்ற நட்சத்திரம் வந்து திருமால், பெருமாள் கோயில் இதெல்லாம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். 12ஆம் அதிபதி சந்திரனாக இருந்தால் ராசி 12ஆம் அதிபதி ராசி, இந்த ராசி சிம்மராசிக்கு உடலில் யாருக்கும் தெரியாத ஒரு சிறு ஊனம் இருக்கும், சின்ன ஒரு குறை, அது இவங்களுக்கு மட்டும் தெரியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் லைட்டாக கண்ணில் ஒரு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அது மாதிரி உடலில் இவங்களுக்கு மட்டும் தெரிந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு பெண்ணிட்ட இது மாதிரி இருக்கும்னு சொல்லும்போது, ஆமாங்க எனக்கு 2 ஃபாலோ டியூப்பில் ஒன்று மட்டும் எக்டோபிக் ப்ரெக்னன்சி ஆகி ஒன்று ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஒன்று மட்டும்தான் இருக்குது, அது ஒன்றில் தான் கன்சீவ் ஆகி குழந்தையே பிறந்ததுனாங்க. அப்போ அந்த டியூப் 2ல் 1 இல்லை அப்படின்னு அந்த பெண் சொன்னாங்க. இது மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒன்று இருக்கும். ராசி நீ அடுத்த விஷயம் ஒரு சில விஷயம் கவனமாக இருக்கும், அதை பற்றி பார்ப்போம். பொதுவாக அந்த ராசி பார்த்திங்கன்னா குலதெய்வம் சம்மந்தப்பட்ட தவற விட்டுறவே கூடாது. குலதெய்வம் அடிக்கடி போக முடியாமல் சூழ்நிலை வரும். குலதெய்வ கோயிலுக்கு குழந்தைங்க சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது முக்கியமான வேலை வரும். அப்போ ஒரு சில நேரத்துக்கு குலதெய்வத்தை தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இந்த ராசி வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சி ஒரு சிலர் தவற விட்டுரும். வெளிநாடு வெளிமாநிலம் வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஒரு சிலர் தவற விட்டுட்டு அப்புறம் யோசிக்கும், வேணுமா வேண்டாமா, பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும். ரைட். இந்த ராசிக்கு கூட்டு, பொதுவாக கூட்டு சம்மந்தப்பட்டது ஏன்னா அதிகமாக ரெஃபர் பண்ணுறதில்ல. தனித்து பண்ணாலே இந்த ராசிக்கு செட் ஆகும். நண்பர்கள் வட்டாரங்கள் கூட்டாக ஒரு தொழிலை ப்ராசஸ் பண்ணலாம். தனித்து ஆனால் பிஸ்னஸ் தனித்து இது மாதிரி தனித்தே பண்ணலாம், லாபங்கள் அதிகமாக இருக்கும். கூட்டால் பண்ணும்போது ஆவரேஜாக இருக்கும். இந்த ராசிக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் உண்டு. தலைமுறை தலைமுறையாக ஒன்று மெயின்டைன் பண்ணணும். இந்த ராசிக்கு குலதெய்வத்தில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒன்று மரம் வச்சு கும்பிட்றோம், பெட்டி வச்சு கும்பிட்றோம், புடவை வச்சு கும்பிட்றோம், இல்லை குழந்தை வடிவத்தில் கும்பிட்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு யூனிக்னஸ் இருக்க வாய்ப்புண்டு. சிம்மராசிட்டு கேட்டாலே ஆமாங்க ஒரு அரச மரம் ஆலமரம் அது கீழே தான் இருக்கும்பாங்க. எங்கள் இதில் உருவம் இல்லாமல் புடவையை கும்பிட்றோம், கொலுசை கும்பிட்றோம், இந்த மாதிரிலாம் இந்த ராசிக்கு வர வாய்ப்புண்டு. அப்படிலாம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எப்பொழுதுமே இந்த ராசிக்கு பிராண்டடான மொபைல், வாட்சு, மொபைல் இதெல்லாம் பிராண்டடாக மாறிடும். குறிப்பிட்ட காலகட்டத்தில் வருமானம் இருக்கோ இல்லையோ இது மாறிடும். இந்த ராசிக்கு நான் ஒன்று எப்பவுமே ரெஃபர் பண்ணுவேன், கார் மட்டும் வாங்கும் பொழுது பார்த்து கவனமாக வாங்குங்க. ஒரு சிலர் செகண்ட் ஹேண்ட் வாங்குவாங்க, இல்லை ரொம்ப பிராண்டடாக வாங்கிடுவாங்க. என்னென்னா ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளமான அந்த காரு ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு ரெடி ஆகும். அது கிடைக்க ஸ்பேர் கிடைக்கல, அது கிடைக்கலன்னு மாறிடும். இந்த ராசி மட்டும் மருந்து வாங்க போனால் டாக்டர் இல்லை அப்புறம் வாங்கன்னு சொன்னது, மருந்து இந்த பேர் இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் நடக்கும் இந்த ராசிக்கு. இந்த ராசிக்கு குறிப்பாக மாகாள அமாவாசை என்று திதி கொடுக்கணும். தந்தை வழி கர்மா இந்த ராசிக்கு வர வாய்ப்பு அதிகம். தந்தை வழி கர்மா ரொம்ப ஜாஸ்தியாக ஏதோ ஒரு மைனஸாக இருக்க வாய்ப்புண்டு. நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையில் இந்த ராசிக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குலதெய்வம் சம்பந்தப்பட்டதில் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு குலதெய்வ குற்றம் இருக்க வாய்ப்பு அதிகம், அதையும் சரி பண்ண வேண்டிய ராசி இது. அப்போ இந்த மாதிரி கடவுள் சம்பந்தம் அதுலேயும் கவனமாக பார்க்கணும். ரைட்டு மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ரைட், அதுக்காக ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும். கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.